Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel Subscribe பண்ணுங்க. IPL வரலாற்றில் CSK அணி எப்பேற்பட்ட அணி அப்படிங்கிறத பற்றி மும்பை இந்தியன்ஸ் அணியோட கோச்சான மகேல ஜெயவர்தனே வந்து பேசியிருக்காரு. அது பற்றின முழு விவரத்தை பார்ப்போம். இந்த ஆண்டுக்கான IPL சீசன்ல 15வது போட்டியா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த இரண்டு அணிகள் வந்து மோதினாங்க. இதுல முதல்ல பேட்டிங் செய்த மும்பை இந்தியன்ஸ் அணி 20 ஓவர் முடிவில் 170 ரன்களை வந்து எடுத்தாங்க. பின்னர் 171 ரன்களை எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பார்த்தீங்க அப்படின்னா 37 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வி தழுவிட்டாங்க. இதுல பேட்டிங் மற்றும் பவுலிங் இரண்டிலுமே அற்புதமா செயல்பட்ட ஹார்திக் பாண்டியா வந்து ஆட்டநாயகன் விருதை வந்து வென்றாரு. ஆட்டம் முடிந்த பிறகு பேட்டியளித்துள்ள இலங்கை அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணியோட தற்போதைய கோச்சான மஹேல ஜெயவர்தனே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, IPL cricket வரலாற்றிலேயே CSK அணி தான் ரொம்பவே ஒரு ஆபத்தான அணி. அதுலயும் அந்த அணிக்கு மகேந்திர சிங் Dhoni கேப்டனா இருக்கிறது அவங்களுக்கு ஒரு கூடுதல் பலம். கடந்த ஆண்டு அவங்க கப் எடுத்தது போலவே இந்த ஆண்டு ஒரு செமையான ஃபார்ம்ல இருக்காங்க. தொடர்ந்து 3 ஆட்டங்கள்ல வெற்றி பெற்று ஒரு வலுவான நிலையில இருக்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை எங்களோட சொந்த மண்ணில் எதிர்கொள்ளும் போது எங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியான நிலை தான் ஏற்பட்டு இருந்துச்சு. தொடர்ச்சியா ஒரு வெற்றி பெற்றிருக்கிற ஒரு அணியை வந்து தொடர்ச்சியா தோல்வி பெற்றிருக்கிற ஒரு அணி சந்திக்கும் போது அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நெருக்கடி தான் இருக்கும். அதே போலதான் 170 ரன்களை CSK அணிக்கு இலக்கா நிர்ணயித்த போது அந்த இலக்கு வந்து அவங்களுக்கு பத்தாது அப்படின்னு நினைச்சேன். இருந்தாலும் எங்க அணியின் பவுலர்கள் 5 பேருமே சிறப்பான ஒரு பங்களிப்பு அளித்து CSK அணியை வீழ்த்திட்டாங்க. இது வந்து என்னால ஒரு நம்ப முடியாத விஷயமா இருக்கு. ஹார்திக் பாண்டியாவோட கடைசி கட்ட அதிரடி மற்றும் அவரோட பந்து வீச்சு அனைத்துமே சூப்பரா இருந்துச்சு. ஹார்திக் பாண்டியா CSK அணியின் கேப்டன் மகேந்திர சிங் Dhoni யோட விக்கெட்டை எடுத்துதான் ஆட்டத்தோட திருப்பு முனையா மாறிச்சு. அவர் மட்டும் களத்துல இருந்தார்னா ஆட்டத்தோட முடிவு வேற மாதிரி ஆகியிருக்கும். IPL சீசன்ல மற்ற அணிகளை எதிர்கொள்வதை விட CSK அணியை எதிர்கொள்ளும் போது எப்போதுமே எங்களுக்கு நெருக்கடி நிலை அதிகமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வலுவான அணி தான் CSK. அப்படிப்பட்ட ஒரு வலுவான அணியை நாங்கள் தோக்கடிச்சிருக்கிறது எங்களுக்கு வந்து ரொம்பவே பெருமையா இருக்கு. எங்களோட வெற்றி பயணம் தொடரும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த போட்டியில CSK அணியை வீழ்த்தியதன் மூலமா எங்களுக்கு ஒரு புது உத்வேகம் வந்து கிடைச்சிருக்கு. கண்டிப்பா அடுத்தடுத்த போட்டிகள்ல இதை விட சிறப்பாக செயல்படுவோம் அப்படின்னு மும்பை இந்தியன்ஸ் அணியோட கோச்சான மஹேல ஜெயவர்தனே வந்து பேட்டி அளித்திருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.